லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி 30 முதல் திரையரங்குகளில்.
ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலக வளாக பகுதியில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து ஆசிரியர் சங்கத்தின் பொருளாளர் தினேஷ்குமாரிடம் நமது செய்தியாளர் குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் பல்வேறு கட்டமான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கடந்த 25 நாட்களுக்கு மேலாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்து அந்த சங்கத்தினுடைய மாவட்ட பொருளாளர் தினேஷ்குமார் அவர்கள் நம்மிடத்திருக்கிறார். இது கேட்கலாம்.
எங்களுடைய இயக்கத்தோடைய ஒரே கோரிக்கை சம வேலைக்கு சம ஊதியம் ஒரே கோரிக்கை. கிட்டத்தட்ட நாங்கள் 16 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கோம். அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதல்வர் வந்து எங்களுக்கு நேரில் வந்து ஆதரவு கொடுத்து அதை தேர்தல் வாக்குறுதி 311 கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா உங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி 311 நிறைவேற்றி தர்றதாக ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் கடந்த 4.5 ஆண்டுகளாக எங்களுடைய விடுமுறை நாட்கள், அதாவது எங்களுடைய காலாண்டு விடுமுறை, அரையாண்டு விடுமுறையில் மட்டும் நாங்கள் போராட்டம் பண்ணி மாணவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தாமல் நாங்கள் போராடிக்கிட்டே வந்தோம். கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளாக எங்களுடைய கோரிக்கையில் முழுமை பெறவில்லை. என்ன வெற்றி பெறாத இருந்த காரணத்தினால இப்போ நாங்கள் இந்த இரண்டாம் பருவ விடுமுறையிலிருந்து எங்கள் போராட்டத்தை ஆரம்பித்து தற்போது எங்களுடைய போராட்டம் இன்னும் முடிவுக்கு வராதனால எங்களுடைய பள்ளி முதன் முதலாக எங்களுடைய பள்ளி வேலை நாட்களை புறக்கணித்து தமிழக முதல்வர் எங்கள் கோரிக்கையை வந்து விரைந்து நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை எண் 311 வந்து உங்களுக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஆனா இது வரைக்கும் வந்து சரி பண்ணல. கிட்டத்தட்ட 4.75 வருடங்கள் ஆகிவிட்டது. தற்போது போராடக்கூடியதுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டுள்ளது?
அவசியம்னா ஆட்சி முடிய போகிறது. எங்களுக்கு அவங்க கரம் பிடித்து தமிழக முதல்வர் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதா சொன்னார். அதனால கண்டிப்பா அவர் நிறைவேற்றுவாரோட நம்பிக்கையோட நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம்.
சார், நான் குடியரசு தினம் அன்னைக்குன்னு என்னோட பள்ளிக்கூடத்துக்கு சென்றேன். என்ன மாணவர்கள் என்னை பார்த்தோன்னே கேட்ட கேள்வி, டீச்சர் எப்போ வருவீங்க நீங்க அப்படின்றதான் கேட்டாங்க. எங்க மாணவர்களோட நலன்ல அக்கறை உள்ள எங்களோட முதலமைச்சர் ஐயா அவர்கள் கண்டிப்பா எங்களோட ஒற்றை கோரிக்கை சம வேலைக்கு சம ஊதியம்ன்ற ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்றுவார்ன்ற நம்பிக்கையில தான் இத்தனை பேரும் காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த நல்ல செய்திக்காக நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
மாணவர்களுடைய கல்வி நலன் வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து எங்களுக்கு ரொம்ப அவசியமானது, ரொம்ப முக்கியமானது. நாங்க அதை தான் எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எங்களுடைய ஒற்றை கோரிக்கை நிறைவேறிட்டா நாங்க வந்து எங்களுடைய போராட்டம் வந்து அடுத்த கட்ட நிலை எங்களுக்கு எதுவும் கிடையாது. நீங்க உங்களோட முதல்வருடைய அந்த அறிக்கைக்காகவும் அவருடைய அந்த அறிக்கை 311 வந்து கண்டிப்பா எங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில நாங்க இன்னைக்கு நிக்கிறோம். அதை எங்களுக்கு வெற்றியோட போறதுக்கு எங்களுக்கு கண்டிப்பா நடக்கும்னு நாங்க உறுதியோட இருக்கோம்.
தமிழ்நாட்டோட மாநில தலைநகர்ல அங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. மாநில தலைநகருக்கு போக முடியாத எல்லா ஆசிரியர்களும் மாவட்ட தலைநகரத்திலையும் எங்களோட குரலை ஒலிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். தினந்தோறும் காலையில் அங்கே Chennai யில் என்ன அல்லல் படுறாங்கன்னு பொதுமக்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும். இது நாங்கள் வந்து ஊதியம் அதிகமாக கொடுங்கன்னு கேட்கல, எங்களுக்கு உண்டான வேலைக்கான ஊதியத்தை கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் கேட்க வேண்டியது ஒரே பணி, ஒரே கல்வி தகுதி, ஆனால் ஊதிய பாகுபாடு. அந்த பாகுபாடை களையணும் தான் இத்தனை வருடங்களா நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்களிலும் தலைநகர்களில் தற்பொழுது ஆசிரியர்கள் பல்வேறு கட்டமான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பது இவருடைய கோரிக்கையாக உள்ளது. இந்த ஒற்றை கோரிக்கையை தமிழக முதலமைச்சர் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஆசிரியருடைய தலைமை நிர்வாகிகளிடம் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இவருடைய கோரிக்கையை நிறைவேற்றித் தர வேண்டும் என்பதே இவருடைய ஆசிரியருடைய முக்கியமான கோரிக்கையாக உள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து குமார், News7 Tamil, ராமநாதபுரம்.